Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் மீந்து போன சாதத்தை வச்சு சுவையான சுலபமாக செய்யக்கூடிய ஒரு டிஃபன் ஐட்டம் பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இன்றைக்கி 1.5 கப் அளவுக்கு சாதம் இருக்குது. அதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவும், கொஞ்சம் நறுக்கின கொத்தமல்லி, நறுக்கின வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் பொடி நறுக்கி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு சாதத்தை தண்ணி ஊற்றாமல் மிக்ஸி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை இப்போ ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது அடை மாதிரி இருக்கும், ஊத்தப்பம் மாதிரியும் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கே ஒரு கப் அளவுக்கு சாதம் எடுத்திங்கன்னா ஒரு 3 ஊத்தப்பம் மாதிரி வரும். ஒரு ஆள் தான் சாப்பிட முடியும். நான் இன்றைக்கி வந்து 1.5 கப் வந்து 2 பேருக்கு வந்துச்சு. இப்போது நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லிலாம் சேர்த்துட்டு கோதுமை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உப்பு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன், ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு எப்படி கையில் ஒட்டுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போது நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டையாக எடுத்து கையில் இந்த மாதிரி தட்டி ஃப்ளாட் ஆக்கிக்கோங்க. இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டில் கூட நல்லா தட்டிட்டு நல்லா ஃப்ளாட் ஆக்கிட்டு அதுக்கப்புறமா தோசைக்கல்லில் போட்டுட்டு நல்லா ஃப்ளாட் ஆக்கிக்கோங்க. நல்லா ஈவனாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம அடைக்கெலாம் தட்டுவோம்ல, அந்த மாதிரி தான். ரொம்ப மெலிசாக இல்லாமல் தடிமனாக கொஞ்சம் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு பக்கம் லைட்டாக சூடான உடனே அடுத்த பக்கமும் திருப்பி போட்டுக்கோங்க. இதுக்கு நீங்கள் நெய்யோ இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா சுற்றிலும் ஊற்றிட்டு ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான மீந்து போன சாதத்தில் பண்ண பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. இது நீங்கள் ஈவினிங் டின்னராகவும் கொடுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வந்து கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காய் சட்னி இதுக்கு போதுமானதாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.